சுதந்திர தினமான இன்னைக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளாக எல்லாரையுமே தவறாக பேசிட்டு வந்துட்டு இருந்த நம்ம திவாகர் அவர்கள், அதுவும் வாட்டர்மெலன் ஸ்டார் நடிப்பு அரக்கன் திவாகர் அவர்களோட அக்கௌண்ட் வந்து இன்ஸ்டாகிராம்லேருந்து ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. என்ன பேச்சு, எவ்வளவு பேச்சு, எனக்கு இரண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எனக்கு வந்து பயங்கரமான ஒரு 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 தமிழ்நாடே சப்போர்ட் பண்ணுது அப்படி இப்படின்னு பேச்சு பேச்சுன்னு பேசி தள்ளி ஒரு ஒரு இன்டர்வியூலையும் அசிங்கப்பட்டு அந்த அசிங்கத்தை அந்த எதில் போடுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வீடியோ எடுத்து தான் போடுவார். இப்போது திவாகர் அவர்கள் எதில் வீடியோ போட போகிறாரு அப்படின்றது தெரியலை. இதில் வந்து நிறைய பேருக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தந்துச்சு. அதாவது அவர் வந்து இந்த கான்ட்ரவர்சியில் நடக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் வந்துச்சு. செம்ம ஃபாஸ்ட்டாக வந்து ஃபாலோவர்ஸ் குறைஞ்சாங்க. இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒரு அக்கௌண்ட்டில் ஃபாலோவர்ஸ் குறைஞ்சது வந்து ரொம்ப வந்து ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. தமிழ்நாட்டில் அது நடந்தது ஒரே ஆள் திவாகருக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அக்கௌண்ட்டையே வந்து தூக்கிட்டாங்க. நீங்கள் போய் இன்ஸ்டாகிராமில் திவாகரோட அக்கௌண்ட்டை சர்ச் பண்ணீங்க அப்படின்னா திவாகரோட அக்கௌண்ட் இருக்காது. ஏன்னா அது வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. இப்போ அண்ணன் எதில் போய் கூவுவார், எதில் பேசுவார் அப்படின்றது தெரியல. ரொம்ப ஆடக்கூடாதுன்றது அதுதான். ஒரே ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு, அதை வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் அப்படின்னா நீ வந்து எப்படி அரசியல், எப்படி வந்து உனக்கு சான்ஸ் கிடச்சி எப்படி நீ சினிமாவில் பெரிய ஆள் ஆக போகிற அப்படின்றதெல்லாம் தெரியல. இந்த அளவுக்கு திமிரு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு இடத்துல முன்னேறவே முடியாது. சினிமாவில் இருக்கிற யாருமே எந்த பிஆரும் திட்ட மாட்டாங்க, எந்த பத்திரிகையாளரையுமே வந்து எதிர்த்து சண்டை போட மாட்டாங்க. அதை கூட இவர் செஞ்சார். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் போய் சண்டை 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 மட்டும்தான். மீடியாவை எதிர்த்துட்டு, அது மட்டும் இல்லாமல் பிஆர்ஓவால் எதிர்த்துட்டு எப்படி வந்து இவர் படத்தில் நடித்து நான் வந்து நடிப்பு அரக்கன் அப்படின்னு முடிஞ்சா சொல்லி முடிஞ்சா சாட்டிஸ்ஃபைங்கான டேவாக இன்றைக்கி இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த நியூஸ் உங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சி தருது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.